Sarvam TV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். பிரதானமாக நிறைய ஆலயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம பிரத்யோகமாக சார் என் நட்சத்திரத்துக்கு உண்டான ஆலயம், ஏற்கனவே நம்ம இதில் 12 ராசிகளுக்கு உண்டான ஆலயங்கள். இது வருட பலன்களாக இல்லாமல் எப்போவுமே இந்த ஆலயத்துக்கு போனால் இந்த பலனை நீங்கள் அனுபவிச்சிடலாம் அப்படிங்கிறக்க 12 ராசிகளுக்கு உண்டானது கொடுத்துருந்தோம். இப்போது 27 நட்சத்திரத்துக்கு உண்டான ஆலயங்கள். இதில் கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா, சார் நான் அந்த கோயிலுக்கெல்லாம் நான் போயிடுறேன், ஆனாலும் ஏதோ எனக்கு தடங்களாக இருக்குன்னா அந்த தானம் என்ன மாதிரி தானம் கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பதிவு தான் இந்த நிகழ்வு. வந்து நீங்கள் நம்ம சேனலை தவிர வேறு எதுலேயுமே பார்த்துருக்கவும் முடியாது, கேட்கவும் முடியாத ஒரு அதி அற்புதமானது. நேயர்கள் அனைவரும் இதை நோட் பண்ணி வச்சுக்கிறது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் மற்றும் உங்கள் சார்ந்தவர்களுக்கும் இந்த நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும், மாறாக சுப பலன்களை கொடுக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, கெட்டவன் கெட்டிடில் ராஜயோகம் அப்படிம்பாங்க. யார் நமக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கிறாங்களோ அவங்களை வணங்கும் பொழுது அது நவகிரகமாக இருந்தாலும் கூட அது நமக்கு ஒரு நற்பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு உண்மையை. அதற்காக தான் ஆலயங்கள் நவகிரகங்கள் அப்படின்னு நம்ம கோபமாக சொன்னால் கூட அது கூட கோயிலில் இருக்கும் பொழுது நம்ம நவ தெய்வங்களை பார்க்கணும். ஆனால் நமக்கு புரிய வைக்கிறதுக்காக அவங்க கிரகங்கள்னு வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நவ தெய்வங்களுக்கு உண்டான ஆலயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 9 கிரகங்கள் வரும். இந்த 9 கிரகங்களுக்கு ஒரு பிரித்யோகம் என்ன அப்படின்னா 27 நட்சத்திரம் வரும். அதில் பாதம் அப்படின்னு எடுக்கிறப்போ 1, 2, 3, 4 பாதங்களுக்கு ஒரு நட்சத்திரம் வர்றதா சாஸ்திரத்தில் இருக்குது. ஸோ இந்த 9 கிரகங்களும் 27 நட்சத்திரங்களில் ஐக்கியமாக இருக்கக்கூடிய தன்மையும், அது எந்த பாதமாக இருந்தாலும் எந்த ராசியில் உட்கார்ந்தாலும் அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான ஆலயங்களை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக புனர்பூச நட்சத்திரம். சார் ராமருடைய நட்சத்திரம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க என்ன சார் செய்யணும்? நானும் ராமர் மாதிரி காட்டுக்கு போயிடுறேன்னா, வாழ்க்கையில் போராடி கொண்டே இருக்கிறேன், முன்னுக்கு வரவில்லை, ஏன் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தேன், இப்படி பல்வேறு விஷயங்களை போட்டு குழப்பிக்கிறீங்க கிடந்த. அது இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க ராமச்சந்திர பிரபுன்னு சொல்லக்கூடிய இந்த நாட்டையே இந்த லோகத்தையே அரசாளக்கூடிய தன்மையே உங்கள் ராசிநாதன் கொடுப்பான். உங்கள் நட்சத்திரக்காரனுக்கு அவ்வளோ வலு பொருந்தக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த புனர்பூச நட்சத்திரங்களுக்கும் காலதாமதம் திருமணம், அது போக காசை சேமிக்க முடியாத தன்மை, தன்னுடைய உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிட்டாத தன்மை, இப்படி எண்ணற்ற விஷயங்களை நடைமுறையில் சந்தித்து கொண்டிருப்பாங்க. கடந்து சகோதரத்தினோட விட்டு கொடுத்து போனாலும் கூட அவன் இப்போ ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறது, உங்களிடமே பழகி உங்களிடமே கற்றுக்கிட்டு உங்களே முன்னே போய் பின்னாடி குறை சொல்லக்கூடிய அமைப்பு. இது போக கால் வலியினால் அவஸ்தைப்படுறவங்க, அது போக கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில பேர்த்துக்கு என்ன காரணமே தெரியாமல் பிரிஞ்சு இருக்கிறது. சில பேர் வெளிநாட்டில் இருப்பாங்க, குழந்தை பிறந்தப்ப இருந்தவங்க அடுத்து 10 வருட காலமாக அங்கே கணவன் மனைவியாக இல்லாது. சில பேர் கருத்து வேறுபாடுகள்னால பிரியவும் முடியாமல் சேரவும் முடியாமல் இருக்கிறது. இதெல்லாம் ஒரு சில பேர்த்துக்கு எது எப்படியோ புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க திருவண்ணாமலை டு வந்தவாசி போகிற வழியில் சேத்துப்பட்டு தாண்டி நெடுங்குணம் அப்படின்னு பேர். ராமருக்கு உயர்ந்த குணம் அப்படின்னு பேர். பெரும்பாலும் ராமர் அப்படின்னாலே நின்ற கோலத்தில் வில்லு வைத்தது தான் பார்த்துருப்போம். ராமசுவாமி அப்படின்னு சொல்லி கிராமத்துலலாம் ஒரு பேர் உண்டு. இந்த ராமரை சுவாமின்னு சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ராமர் பட்டாபிஷேகம் பண்ண பிறகு தான் ராமச்சந்திரமூர்த்தி அப்படின்னு சொல்கிறது. அந்த ராமச்சந்திரமூர்த்தி அவன் அரசனான பிறகு அவனை புகழ்வதற்காக பிரபு அப்படின்னு சொல்கிறது வழக்கம் உண்டு. அந்த பிரபுனா ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்டன் அர்த்தம். அப்போ பட்டாபிஷேகம் ஏற்பட்ட பிறகு அவனுக்கு ராமச்சந்திர பிரபு அப்படின்னு அவனுக்கு பேர் கிடந்து. ஆனால் அந்த ராமச்சந்திர பிரபு வந்து எப்படி பெருமாள் கோயிலில் வந்து பெருமாள் உட்கான்று வரம் கொடுப்பானோ அந்த மாதிரி இங்கே வழியாக கடந்து சீதையை பார்க்க போகும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தனக்கு வரத்தை கொடுக்கணுங்கிறதுக்காக ராமர் உட்கார்ந்து வரம் புரித்தக்கூடிய. அப்போனா என்ன அர்த்தம்? நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை உன்னிப்பாக கவனித்து உடனடியாக பலன் கொடுக்கக்கூடிய. அதனால தான் அவனுக்கு உயர்ந்த குணம் அப்படின்னு பேர் கிடந்து. தன்னை சார்ந்தவர்களும் தன்னை சேர்ந்தவர்களுக்கு மட்டும் இல்லாமல் இந்த லோகத்துக்கும் உயர்ந்த பணத்தை கொடுக்கறதுனால தான் அவனுடைய குணத்தை வைத்தே இந்த ஊருக்கு நெடுங்குணம் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. கடந்து பாடல் பெற்ற ஸ்தலத்தில் இதுவும் உண்டு. புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க வாழ்க்கையில் ஒரு முறையாவது அல்லது வாழ்க்கையில் எப்பெல்லாம் ஜெயிக்கணும் சார் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நெடுங்குணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராமசுவாமி. ஏன்னா எப்படி சுவாமினா ஒரு மரியாதையான சொல் எல்லாத்துக்கும் குறிக்கும். நம்ம ராமா ராமா ராமான்றான் சொல்லியிருப்போம். அது அவன் பெருமாளை போல உட்காந்து மூலஸ்தானத்தில் வரம் கொடுக்கக்கூடிய ஆற்றலை பெற்றிருக்கிறவனா. அதனால் உட்காந்து நமக்கு கேட்கறதுனால அதுக்கு சுவாமி கேட்டு ராமசுவாமி அப்படின்னு திரும்ப இருக்கிற ராமச்சந்திர சுவாமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் நம்மளுடைய குறைகளெல்லாம் உட்கார்ந்து கேட்குறாரா. புனர்பூச நட்சத்திரக்காரர்களே, புரிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள், சென்று பற்றுங்கள் நெடுங்குணத்தில் இருக்கக்கூடிய ராமச்சந்திரனை. இந்த ராமச்சந்திரன் சொல்லக்கூடிய இந்த ராமர் உங்களுடைய ஆற்றலை பெருக்கி, ஊக்கத்தை பெருக்கி, உள்ளத்திலே மகிழ்ச்சியை கொடுத்து வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய அதி அற்புதமான சேத்திரம், அதி அற்புதமான ஆலயம். இந்த ஊர் பேரை சொல்கிறப்பே நமக்கு ஒரு பெரிய குணம் உருவாயிருமா. பெரிய குணம்னா தான தர்மங்கள், நமக்கு சகிப்புத்தன்மை, சலிப்புத்தன்மை. சலிப்புத்தன்மை இருக்கக்கூடாது, சகிப்புத்தன்மை வேணும். இதை ரெண்டையும் கொடுக்கணும்னா இந்த புனர்பூசக்காரங்களுக்கு காட்டுக்கு போக வேணாம், நெடுங்குணம்னு இருக்கக்கூடிய இந்த ராமரை சென்று வணங்குறது உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கிட்டும். காலதாமத திருமணம் முடிவுக்கு வரும். அதே போல் நல்ல மனைவி கிடைப்பா. அதே போக தன்னுடைய சகோதரனால் பாதிப்பு இருக்காது. பார்ட்னர்ஷிப்பில் இருந்து பாதியில் விட்டுட்டு போயிட்டுன்னு பிஸ்னஸை தொடர முடியாதவங்க தொடரலாம். கால் வலியில் சிரமப்பட்டவங்களுக்கு விமோச்சனம் கொடுக்கும். ரொம்ப அதி அற்புதமான ஒரு அமைப்பு உண்டு. ராமருடைய அருளால் ராமா என்று சொன்னாலே எல்லா நன்மையிலும் கிடைக்குமா. அப்படிப்பட்ட ராமர் உட்கார்ந்து கேட்கக்கூடிய இடத்துக்கு போனோம்னா அந்த ராமன் உங்கள் கூடயே இருக்கிறதா ஐதீகம். நீங்கள் என்ன வேணால் செய்யலாம், ஆனால் அந்த ராமருடைய அம்சமாக நீங்கள் வெற்றி பெறணுமா, இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் சென்று வணங்க வேண்டிய ஆலயம் நெடுங்குணம் அப்படின்னு ஊர் பேரே நெடுங்குணம். நெடுங்குணத்தில் இருக்கக்கூடிய ராமர் என்ன மாதிரி தானம் பண்ணணும் சார்? ராமருக்கு உகந்தது தேங்காய் துருவலும் பானகம் தான் உகந்தது. ஸோ பானகம் நரசிம்மருக்கு மட்டும் இல்லை, ராமருக்கும் உகந்தது. தாகசாந்தி அப்படின்னு அர்த்தம். அதனால் இந்த நெடுங்குணத்துக்கு போகல பானகம் எடுத்துகிட்டு போய் அவனுக்கு நைவேதானம் பண்ணிட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் பானகம் கொடுத்து தாங்களும் உண்டு மகிழ்ந்துட்டு அந்த பாத்திரத்தை அங்கேயே அலம்பாமல் உங்கள் வீட்டில் வந்து அலம்பிக்கிட்டாலே புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஜெயிச்சிடலாம். அதே போல் ராமருக்கு தேங்காய் துருவல் ஃபேமஸ். தேங்காயை நம்ம துருவல்னு சொல்லுவாங்க. அந்த துருவல் பண்ணி அதில் சர்க்கரை கலந்து எல்லாத்துக்கும் கொடுத்தோம்னா ராமருக்கு ரொம்ப பிடிக்குமா. எப்படி ஒவ்வொரு நம்ம கடலை மிட்டாய் பிடிக்கும், அல்வா பிடிக்குங்கிற மாதிரி. அப்போ அந்த பிரபு பாருங்கள், எவ்வளோ பெரிய கருணை கடல், ஊருக்கெல்லாம் வளம் அளிக்கக்கூடியவன், பொறுமையை கடைபிடித்தவன், நம்மளோட மனிதனாக இருந்து வாழ்ந்தவன், பெரிய பிரசாதம்லாம் கேட்காம மிக எளிமையான முறையில் இருக்கக்கூடிய தேங்காய் துருவலுக்கு அவன் ஆசைப்படக்கூடியவன். அப்போ அந்த தேங்காய் துருவலை எது வேணால் நிவேதானம் பண்ணலாம். தேங்காய் துருவலும் பானகம் பண்ணுங்கள், புனர்பூசத்துக்கு வெற்றி நிச்சயம்.